சிவாய நம. திருச்சிற்றம்பலம். நமது சிவ சிவ அன்பே சிவம் அறக்கட்டளையில் பயணம் செய்யும் அனைத்து அடியாருக்கும் இனிய இரவு வணக்கம். இன்றைய அன்னைய தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம அறக்கட்டளையின் சார்பாக. இன்றைய சிறப்பு விருந்தினர் வராத காரணத்தினால இன்று ஒரு தலைப்பு அடியேன் நான் பேச விரும்புகிறேன். மௌனம் என்பது அற்புத தியானமே அப்படின்ற தலைப்புல வந்து நான் பேச போறேன். என்னடா மௌனம் அப்படின்னு சொல்லி தலைப்பு செலக்ட் பண்ணியிருக்கேன்னு நினைக்காதீங்க. மௌனத்துல நிறைய விஷயத்த வந்து உள்ளாந்து நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் வந்து எவ்வளவோ இருக்கு. மௌனத்துல நம்ம பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு காரணமே நம்ம அமைதியா இருந்தாலே பிரச்சனைகளை வந்து உருவாகவே உருவாகாது. கரெக்டுங்களா? ஒரு பிரச்சனை உருவாகுது, ஒரு பிரச்சனை உருவாகுது, ஒரு பிரச்சனை உருவாகாம இருக்கணும். ஒரு மௌனமா இருந்தாலே வாழ்க்கைக்கு மௌனம் முக்கியம். மௌனம் என்பது பெரிய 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 விஷயம். ஆக்சுவலா நம்ம பக்தி, சித்தி, முத்தின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வந்து முத்தி அடைகிற ஸ்டேஜ். இதே வந்து யோகா, தியானம், மௌனம், இது 3 ஸ்டேஜ். ஓகேங்களா? இப்போ நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்கோம்னு யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த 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 பிரபஞ்சத்துல நம்ம வந்து எந்த ஸ்டேஜில் இருக்கோம் யோசிச்சு பாருங்க. அது நீங்க தான் முடிவு பண்ணணும். முதல்ல நம்ம மௌனத்துக்கு போகணும். நம்ம வந்து மௌனமா இருக்கணும். நம்ம வந்து மகரிஷி கூட வந்து 14 வருஷம் வந்து மௌனமா இருந்திருக்காரு. மௌனம் என்பது பெரிய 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 சக்சஸ் ரேட். ஆக்சுவலா மகரிஷி ஒரு 14 வருஷம் வந்து மௌனமா இருந்திருக்காரு. யாருக்குன்னா தெரியுமா? தெரியவே தெரியாது. ஆக்சுவலா தெரியவே தெரியாது. ஆக்சுவலா வந்து மௌனத்தினால பெரிய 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 அச்சீவர்ஸ் இருக்காங்க. ஒரு பிரச்சனைய உருவாகுது அப்படின்னா, ஒரு பிரச்சனை உருவாகுதுன்னா அந்த பிரச்சனையை வந்து தடுக்கணும். நம்ம இருக்கிற பாயிண்ட் என்னன்னா, நீ அமைதியா மௌனமா இருந்துட்டாலே பிரச்சனை வர வேண்டிய பிரச்சனை வந்து சொல்யூஷன் கிடைக்கும். நம்ம பிரச்சனையை வந்து ஆப்போசிட் சைட்ல இருந்து பேசிட்டு இன்டராக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சீங்கன்னா பிரச்சனை பெருசாகி இருக்கும். யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் பேசுறாங்கன்னா அவங்களை லிசன் பண்ணணும். மௌனமா இருந்து கேட்டா மட்டும்தான் அவங்க கிளாஸ் எடுக்கிறது புரியும். நம்ம எதுவுமே கேட்கல, நம்ம எதையுமே பார்க்க மாட்டோம், லிசன் பண்ண மாட்டோம், எதுவுமே பண்ண மாட்டோம் அப்படின்னா என்ன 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 வந்து நம்ம ஜெயிக்க போறோம்? நான் ஸ்டார்டிங்கே சொன்னேன், நான் ரெக்கார்டிங் போட்ட உடனே சொன்னேன், பக்தி முக்தி சித்தின்னு சொல்லியிருந்தேன். யோகம், தியானம், மௌனம் சொல்லியிருந்தேன். இது மூணுத்துல என்ன வித்தியாசம் இருக்கு? யோகம், தியானம், மௌனம் யாருக்குன்னா வித்தியாசம் தெரியுமா? தெரிஞ்சா சொல்லுங்க. ஆக்சுவலா நம்ம கலந்துரையாடல் மாதிரி கூட எடுத்துட்டு போனோம். யோகம் பண்றோம், யோகா வந்து காலைல எழுஞ்சி சூரிய நமஸ்காரம் பண்றோம், எல்லாமே நம்ம வந்து நமஸ்காரங்கள் எல்லாமே பண்றோம். தியானம் மினிமம் நம்ம வந்து இரவு தியானம் பண்றோம், முத்ராஸ் பண்றோம், முத்ரா வச்சு தியானம் பண்றோம், தியானங்கள் பண்றீங்க, கரெக்டுங்களா? பட் மௌனமா இருக்குமா? ஏன்னா ஒரு நாளாச்சும் மௌன விரதமா இருந்து இருக்கீங்களா? இருந்திருக்கேன் இருக்கிறவங்க பேசலாம், அன்மியூட் பண்ணி இல்லைங்க சார் நான் ஒரு நாள் மௌன விரதம் இருக்கேன், இந்த மாதிரி ரிசல்ட் நான் இருக்கேன்னா தைரியமா அன்மியூட் பண்ணி பேசலாம். மௌனத்துல சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. மனம், புத்தி, செயல் இது மூணுமே ஒன்னா இருக்கணும். எல்லாத்துக்குமே ஒரே கான்செப்ட். உயர்ந்த நிலை அப்படின்றது மௌன நிலை மட்டுமே. ஆக்சுவலா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்த படிக்கல் ஏற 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 அச்சீவ் ஆகணும்னா, நம்ம படிக்கட்டு ஏறணும் அப்படின்னா மௌனமா இருந்து அவங்க சொல்ற விஷயத்த கவனிச்சு எவ்வளவு விஷயத்த நம்ம சாதிக்க முடியுங்கள்ன்றதுனா நிறைய அச்சீவர்ஸை பாருங்க, அவங்க பேசவே மாட்டாங்க. நிறைய அச்சீவர்ஸை பாத்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. ஒரே ஒரு நிமிஷம். நிறைய அச்சீவர்ஸ் பாத்தீங்கன்னா பேசவே மாட்டாங்க. எதனாலனா அவங்க பேசாததுக்கு காரணம் என்னன்னா மௌனமா தான் இருப்பாங்க. இதே வந்து பகவத் ஐயா கூட சொல்லுவாரு, அகம்புறம் சும்மா இரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாரு. சும்மா இருன்றது அர்த்தம் என்னன்னா சும்மா யாராலையுமே இருக்க முடியாது. மௌனம் என்பது வந்து நம்ம மனசுல வாய் மௌனமா இருக்க பேச்சு மட்டும் இதுவா இருக்கேன், ஆனா வந்து புத்தி, செயல், மனம் எல்லாத்தையும் வந்து ஓட விட்டுட்டு இருக்கேன். நான் வந்து அங்கன்னா நடந்தது, இங்கன்னா நடந்தது, ஐயோ அது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும், என் பையன் இங்க போயிட்டான், அவன் இங்க போயிட்டான், அது வந்து மௌன நிலை கிடையாது. மனம், புத்தி எல்லாமே வந்து ஒரே இடத்துல நிக்கணும். செயல், மனம், புத்தி மூணுமே வந்து ஒரே இடத்துல நின்னா மட்டும்தான் நம்ம லைஃபை ரன் பண்ண முடியும். அகம்புறம்னு பிரிக்கணும். உள்ள வந்து சிவமா இது, வெளியே வந்து பாலகிருஷ்ணனா இது. புறத்துல நம்ம எப்படின்னா வாழ்ந்துக்கலாம். அகம்புறத்துல எவ்வளோ விஷயங்கள் உள்ளடங்கியிருக்கு. ஆக்சுவலா புறம் என்பது வந்து சாரி, புறத்துல வந்து நம்ம எல்லாருமே ஒரே நிலையில தான் நிக்கிறோம். நம்ம பேசுற செயல் எவ்வளோ விஷயம் நம்ம பேசுறோம், ஒரு நாளைக்கு குறைஞ்சது எவ்வளோ பேசுறோம் நினைச்சு பாருங்க. ஒரு பிரச்சனை உருவாகிறதுக்கு காரணமே நம்ம வாய் தான். இந்த வாய் இல்லைன்னா நம்மளை வந்து ஒருத்தன் கூட நாய் கூட மதிக்காருன்னு ஒரு பழமொழி இருக்கு.
நம்ம வாயால ஒரு குடும்பத்தையே நாசம் பண்ற அளவுக்கு அந்த வாயால முடியும். குடும்பத்தை வாழவும் வைக்க முடியும், அழிக்கவும் முடியும். ஒரு பிரச்சனை உருவாகிறது காரணம் எங்க? வாயினாலதான் பிரச்சனை. அந்த வாயை வந்து நம்ம மௌனமா இருந்து, மௌனமா இருக்கிறதுன்றது வந்து வாயை மட்டும் மூடிக்கிட்டு நம்ம சிந்தனையை ஓட விடுறது இல்லை. அதுதான் நான் தலைப்பு கொடுக்கும் போதே பார்த்துருப்பீங்க. என்ன தலைப்பு கொடுத்தேன்? ஆக்சுவலா மௌனம் என்பது அற்புத தியானமே. தியானத்தை நம்ம என்ன பண்ணுவோம்? உட்கார்ந்து வந்து நம்ம எல்லாமே ஒன்றிணைச்சு மூச்சு மேல கவனம் பண்ணுவோம். ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு தியானம் பண்ணலாம்ப்பா. ஆக்சுவலா சுவாச தியானம், பிராணாயாமம், குண்டலினி யோகம், ஆனாபானாசதி, சக்கரா தியானம், வாசி யோகம் சொல்லி எக்ஸெட்ரா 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 நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சிவ தியானம், பௌர்ணமி தியானம், அமாவாசை தியானம் சொல்லி எந்த தியானம்னா பண்ணுங்க. அந்த தியான நிலையில நம்ம எப்படி இருக்கோம்? அமைதியான நிலை, நம்ம சுவாசம், நம்ம மூச்சு காத்தை கவனிச்சு நம்ம பிரபஞ்சத்தில் உள்ள வாங்கலாம் பார்த்தீங்கன்னா அதே நிலையில நிக்கணும். நம்ம மௌனமா இருக்கும்போது மேக்சிமம் லைஃபை வந்து ப்ரெசன்ட்ல வாழ பழகுங்க. ப்ரெசன்ட்ல யார் வாழ பழகிறீங்க? ஆக்சுவலா வந்து பாஸ்டா நினைச்சு கஷ்டப்படாதீங்க, ஃபியூச்சரை நினைச்சு ஃபியர் படாதீங்க. ரெண்டே விஷயம் தான். ப்ரெசன்ட்ல நின்னீங்கன்னா எல்லாமே வந்து ப்ரெசன்ட் வாழ்க்கை தான். நீ சிவமாவே இரு. ஆக்சுவலா வந்து இப்போ பாலகிருஷ்ணன்றது வந்து வெளியே தான் பாலகிருஷ்ணன், புறத்துல உள்ள பாத்தீங்கன்னு வச்சுங்களேன் எல்லாமே ஒரே மூச்சு தான், சிவம் தான். ஓகேங்களா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்கள், இதே வந்து புத்தர் சொன்ன விஷயம் கூட, புத்தர் கூட வந்து காட்டுல போய் மௌனமா தான் உட்கார்ந்தாரு. மௌனமா உட்கார்ந்ததுனால தான் அவருக்கு வந்து நிறைய விஷயம் கிடைச்சது. நம்ம யாரு எந்த விஷயத்த ஃபாலோ பண்றோம் யோசிச்சு பாருங்க. யாருமே எந்த விஷயத்துமே ஃபாலோ பண்றதே கிடையாது. நேரத்துக்கு தூங்குறது கிடையாது, நேரத்துக்கு சாப்பிட்றது கிடையாது, கண்ட உணவு சாப்பிடுறோம். லைஃபை நம்ம லைஃபை நம்ம வாழ்றது கிடையாது, மற்றவங்களுக்காக வாழ்றோம். தனக்காக ஒரு மணி நேரம் டைம் ஒதுக்கி நீங்க வாழ்றீங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. யார் வாழ்றா சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு மணி நேரம் எனக்காக வாழ்றேன், என்னோட தனிப்பட்டைக்காக வாழ்றேன், நான் பாலகிருஷ்ணனுக்காக வாழ்றேன், நான் இந்த மாதிரி வந்து ஒரு மணி நேரம் வந்து நான் தியானம் பண்றேன், ஒரு மணி நேரம் நான் யோகா பண்றேன், ஒரு மணி நேரம் நான் மெடிடேஷன் பண்றேன், ஒரு மணி நேரம் நான் பிராணாயாமம் பண்றேன், எனக்காக நான் என்னோட எக்ஸசைஸ் செய்யறேன், கிடையவே கிடையாது. ஒண்ணு டாக்டர் சொல்லியிருப்பான், இது செஞ்சாதான் உனக்கு பிரச்சனை தீரும்னு சொல்லி, இது பண்ணா இந்த பிரச்சனைக்கு வந்து சொல்யூஷன் இருக்கும். நீங்க ஒரு பிரச்சனை உருவாகுது, ஒரு பிரச்சனை வந்து பேசுறோம் அப்படின்னும் போது ஆப்போசிட் சைட்ல வந்து அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னு முதல்ல யோசிங்க.
கரெக்டா? இப்போ நீங்க ஒரு நல்லது பேசுறீங்க, ஒரு ஒரு புதுசா ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஆப்போசிட் சைட்ல மைண்டை வந்து புரிஞ்சுக்கிட்டு அவங்க சைக்காலஜி நம்ம புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவுமே வந்து நீங்க எதுவுமே அவங்க வந்து பேசுறாங்க, இது பண்றாங்க, அவங்க கத்துறாங்க அப்படின்னு நீங்க நினைக்காம, அவங்க கத்துறாங்களா நீங்க சைலண்டா போயிருங்களேன், எதுவுமே நடக்காது. யோசிப்பாங்க, பயங்கரமா யோசிப்பாங்க. யோசிக்க வைக்கிறது தான் நம்மளோட கடமை. ஆக்சுவலா நீங்க நிறைய விஷயத்த வந்து ஃபோக்கஸ் பண்றீங்க, பட் ஆனா சைலண்டா இருக்கிறது கிடையாது ஆக்சுவலா. கரெக்டா? நிறைய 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 விஷயத்த ஃபோக்கஸ் பண்றீங்க, பட் ஆனா நீங்க எதுவுமே இது பண்றது கிடையாது, எதுவுமே இது பண்றது கிடையாது. எதனால யோசிங்க. நீங்க மூச்சு மேல கவனத்தை வைக்கிறீங்க, நீங்க சுவாசத்து மேல கவனத்தை வைக்கிறீங்க, நீங்க மெடிடேஷன் பண்றீங்க, யோகா பண்றீங்க, பட் ஏன் உங்களுக்கு கோவம் வராம இருக்கு? கோவம் எல்லாருக்குமே வருது இல்ல, வராம இருக்கா? கோவம் யாருக்கு வரல நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். அன்மியூட் பண்ணி பேசுங்க. கோவமே வரல சார், எனக்கு எந்த பிரச்சனையுமே நடக்கல சார், என் உடம்புலாம் நல்லா இருக்கு சார், நான் தியானம் பண்றேன் சார், யோகா பண்றேன் சார், நான் இயற்கை வாழ்வில் இருக்கிறேன் சார். தலைப்பே நான் கொடுத்தது வந்து வாழ்வியல் சம்பந்தப்பட்ட தலைப்பு. நான் கொடுத்த டாபிக்கு நல்லா திருப்பி திருப்பி கூட நான் 1க்கு 2 டைம் சொல்றேன். ஆக்சுவலா வந்து அதுக்குள்ள எஃபெக்ட் வந்து உள்ள வந்து அவ்வளவு உள்ளார்ந்து இருக்கு. நீங்க தியானம் பண்ற கடைசி ஸ்டேஜ் வந்து மௌனம் தான். மௌனத்துல நின்னா மட்டும்தான் நீங்க எல்லாமே சாதிக்க முடியும்ன்றாங்க. இல்லைன்னு என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எந்த மகானாச்சு மௌனமா இருந்தாங்கன்னா நிறைய விஷயத்த வந்து சாதிச்சிருக்காங்க. எக்ஸாம்பிள் நான் நிறைய சொல்ல முடியும், நிறைய நிறைய நான் எக்ஸாம்பிள் நான் சொல்லவே முடியும். நிறைய எக்ஸாம்பிள். ஒரு கோவில் கட்டணத்துல வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒரு முருகர் கோயில் கூட கட்டினாங்க ஆக்சுவலா மௌனமா இன்ன வரைக்கும் கூட பேசல, அவர் பேர் கூட டக்கு ஞாபகம் வரல ஆக்சுவலா. இந்த மாதிரி வந்து நம்ம இதே வந்து மௌனமா இருக்க சொல்லி இதே வந்து கந்த புராணத்துல வந்து திருப்புகழ்ல கூட பாடல் இருக்கு. திருப்புகழ் கிளாஸ் அட்டன் பண்ணியிருப்பீங்க, திருப்புகழ் பாடி இருப்பீங்க, பட் அதுலயே கூட நிறைய விஷயங்கள் வந்து உள்ளாந்து இருக்கு. கரெக்டுங்களா? இப்போ நம்ம எவ்வளவு விஷயம் நம்ம பார்க்குறோம், செய்யறோம், எதுல எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. நம்ம உணவு முறை மாற்றம், நம்ம வாழ்க்கை முறை மாற்றம், நம்ம தூங்குற முறை மாற்றம், நம்ம பார்க்கிற விஷயங்கள், மேக்சிமம் நெகட்டிவ் திங்கிங்கை வந்து குறைங்க. நெகட்டிவ் திங்கிங்கை குறைச்சிட்டு பாசிட்டிவா நினைச்சாதான் இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாத்தையுமே சொல்யூஷன் கிடைக்கும். இப்போ கிளாஸ் நடக்குது அப்படின்னா கிளாஸ்ல ஃபோக்கஸ் பண்றீங்களா? இப்போ கிளாஸ்ல ஃபோக்கஸ் பண்றது மொத்தம் விஷயம் கிடையாது. நம்ம என்ன பேசுறோன்றதை வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு பார்த்தா ரிசல்ட் கிடைக்கும். கரெக்டுங்களா?
ஏன்னா தியான நிலையில நீங்க வந்து எண்ணமற்ற நிலையில நிக்கிறது தான் மௌன நிலை. ஃபைனல் ஸ்டேஜ் அதுதான். சிம்பிளா முடிக்கிறேன். நான் கிட்டத்தட்ட வந்து வள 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 வளன்னு நான் நிறைய பேசணுன்றதுலாம் எனக்கு எண்ணம் கிடையாது. நம்ம மௌனம் அப்படின்றத வந்து எண்ணமற்ற நிலை, அந்த ஸ்டேஜில் நின்று அப்படியே நம்ம லைஃப்பை ட்ராவல் பண்ணணும். ட்ராவல் பண்ண முடியுமா? எல்லாராலையும் முடியும். எக்ஸாம்பிள் நான் நிறைய எக்ஸாம்பிள் சொல்லலாம். ஆக்சுவலா நீங்க எதிரில் இருக்கிறவங்க என்ன இன்ட்ராக்ட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஆக்சுவலா பசுபதி மேடம் இருக்கீங்களா? சரி, ஓகே, நம்ம கண்டினியூ பண்ணுவோம். இப்போ இதுலயே நீங்க பாருங்க, நம்ம யோகா பண்றோம். காலையில ஏஞ்சி நம்ம 1 மணி நேரம் யோகா பண்றோம், ஓகேங்களா? 1 மணி நேரம் தியானம் பண்றோம். 1 மணி நேரம் மௌனமா இருங்களேன், பேசாம 1 மணி நேரம் இருக்க முடியுமா? நினைச்சு பாருங்க. உங்களால 24 மணி நேரம் மௌனமா இருந்து, நான் ஒரு டாஸ்கே கொடுக்குறேன். ஆக்சுவலா 24 மணி நேரம் மௌனமா இருந்து நீங்க வந்து பேசுங்க பாருங்க. இந்த பிரபஞ்சத்துல முடியவே முடியாது, யாராலுமே முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து பிஸி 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 பிஸின்னு சுத்திட்டு இருக்கோம். கரெக்டா இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாருமே பிஸி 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 தான். ஒரு நாள் நம்ம வந்து பேசாம சாப்பிடாம இருக்க முடியும்னா கிடையவே கிடையாது. நம்ம கோவத்தை உருவாக்குற விஷயமே எதிரில் இருக்கிறவங்க, ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்கள பார்த்து நம்ம ரியாக்ஷன் ஆனா மட்டும்தான் நமக்கு பிரச்சனை. ரியாக்ஷனே ஆகாதீங்க. கோவிலுக்கு போறீங்க, பூஜை பண்றீங்க, கரெக்டா? கோவில்ல போயிட்டு நம்ம பேசவோ சிரிக்கவோ போன் எடுத்து போட்டோ பிடிக்கவோ ரீல்ஸ் போடவோன்றது கிடையாது. அங்க போய் சாமியை பார்த்துட்டு கண்ணை மூடி உட்காந்து மௌன நிலையில சாமியை வந்து உங்க கண்ணுக்கு நேரில் கொண்டு வாங்க. நீங்க உட்காந்துக்கிட்டு அங்க பேசி அறுத்தடிக்கிற இடம் கோவில் கிடையாது. கோவில்ல போனீங்களா, பிரகாரத்தை சுத்தினீங்களா, சாமியை பார்த்தீங்களா, சாமியை மனசார பாருங்க தீவானத்துல. அங்க போய் கண்ணை மூடி வந்து இதை கூட அதை கூடன்னு வந்து நம்ம பேச வேண்டிய இடமே கிடையாது. நம்ம மௌனமா இருந்து நம்ம வந்து கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணும்போது நிறைய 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 விஷயத்த வந்து கத்துக்க முடியும். கோவில்ல கத்துக்க முடியாத விஷயமே கிடையாது. எவ்வளவு விஷயங்கள் இருக்கு தெரியுமா? நிறைய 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 கோவில்ல அவ்வளவு விஷயங்கள். கொடிமரத்துக்கு ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க. அண்டபூத தத்துவம், பிரபஞ்ச ஆற்றல் சக்தி எல்லாமே உள்ள அடங்கி இருக்கு. பட் யாரு புரிஞ்சுக்கிட்டாங்க? யாருமே புரிஞ்சுக்கல. வாழ்க்கையோட நீதியை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ விஷயத்துக்கு நீங்க வந்து சொல்யூஷன் கொடுக்க முடியும். பட் யாருமே எந்த விஷயமும் புரிஞ்சிக்காம இருக்கிறது தான் இங்க பிரச்சனை நான் பேச வந்திருக்கேன். பட் ஆனா நீங்க செய்யற தப்பு என்னன்னா, கோவிலுக்கு போயிட்டு பேசுறது செய்யறது இந்த மாதிரி விஷயத்த ஒரு மௌன நிலையில உட்காந்து தியானம் பண்ணுங்க, யோகம் பண்ணுங்க, நிறைய நிறைய விஷயத்த கத்துக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அமைதியா இருந்தாதான் மற்றவங்களுக்கு வந்து புரிய வைக்க முடியும். அவங்க எதிரில் இருக்கிறவங்க 1000 கற்று கற்றுட்டோம், நம்ம சைலண்டா போங்களேன், உங்களுக்கு 1000 விஷயம் புரியும். நீங்க சைலண்டா இல்லை அப்படின்னு வச்சீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டுங்களா? அப்படி இருக்கும்போது வாழ்க்கையில எவ்வளவு பெரிய தப்புகள் நம்ம செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க. இந்த பிறவியில நம்ம எவ்வளவு விஷயம் தப்பு செஞ்சிருப்போம். மௌனமா இருந்தா மட்டும் நம்ம தான் தப்பு செஞ்சிருக்கோம்னு கண்டுபிடிக்க முடியும். யார் அதை ஃபாலோ பண்றா சொல்லுங்க? யாருமே ஃபாலோ பண்றதே கிடையாது. அட்லீஸ்ட் இரவு தூங்க போகும்போதாச்சும் ஒரு மணி நேரம் ஃபோன்லாம் தூக்கி வச்சுட்டு மௌனமா இருந்து யோசிங்க. காலையில இருந்து நம்ம என்ன செஞ்சோம், என்ன பண்ணோம் அப்படின்னு யோசிச்சு இது thank you சொல்லுங்க, சாரி கேளுங்க. நம்ம நல்லது செஞ்சுன்னா தேங்க்யூன்னு சொல்லுங்க. நிறைய விஷயத்துக்கு வந்து நம்ம தான் மாறணுமே தவிர இறைவன் இருக்கார், பட் நம்ம மாறாம எதுவுமே கிடைக்காது. ஓகேங்களா? நீங்க முதல்ல மாறணும். லைஃப்ல அச்சீவ்மெண்ட் கோல்ன்றதை வச்சுக்கிட்டு அந்த கோலுக்காக ஓடுறவங்க பேசவே மாட்டாங்க. ரெண்டாவது, நம்ம பிறவா நிலை அப்படின்ற நிலைக்கு போகணும்னா மௌன நிலை மட்டுமே தான். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மௌன தியானம் பண்றோமோ, எவ்வளோக்கு எவ்வளோ மூச்சு மேல கவனம் வைக்கிறோமோ, பேசாம ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணி அதே மாதிரி நம்ம தியான நிலையில இருக்கிறோம், அந்த நிலையில நிக்கணும். மன புத்தி செயல் எல்லாமே ஒன்னா நின்னா மட்டும்தான் நம்மளால பேசாம இருக்க முடியும். பட் எல்லாமே ஒரே இடத்துல போட்டு கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னா எதுவுமே பண்ண முடியாது. அதனால லைஃபை நம்ம தான் வாழணும், மற்றவங்களுக்காக யாருமே வாழ மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதனால நம்ம லைஃப்பை நம்ம வாழ்வோம்னு சொல்லி இது வரைக்கும் நான் ஒரு 17 நிமிஷம் பேசியிருக்கேன். இதுல வந்து என்ன இன்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பண்ணணும். Paramanandam sir, thank you.
சொல்லுங்க சார்.
இப்போ நான் சொன்ன விஷயத்துல உங்களுக்கு என்ன டவுட் இருக்கா?
இல்ல சார், ஒன்றும் இல்லை. நீங்க சொன்னதுல ஒரு விஷயம் எனக்கு புரியுது, ஒரு ஞாபகம் வருது. சொல்லட்டுமா சார்?
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
காந்தியோட சுயசரிதை புக் ஒன்று இருக்கு சார். காந்தியோட சுயசரிதை. அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிலில் வந்து உண்ணாவிரதம் இருப்பாரா சார். உண்ணாவிரதம் இருப்பாரு. அதே நேரத்தில் உண்ணாவிரதம் இருக்கும்போது அது வந்து யார்கிட்டயும் பேச மாட்டாராம். உண்ணாவிரதம் இருப்பாரு, பேசவே மாட்டாராம். அது வந்து ஆங்கில அந்த அந்த போலீஸ் அதிகாரி இருக்க, சிறை அதிகாரி இருக்காங்கள, அவங்களுக்கு வந்து பயங்கர கோவம் வருமா. அவர் மாதிரி ஒரு இடத்துல உட்காந்து வரான், சாப்பிட மாட்டாரு, பேச மாட்டாரு. 2 நாள் 3 நாள் இருப்பாராம். ஏன்னா வந்து அது ஒரு காரணம். நீங்க சொல்றது மௌன விரதம் சொல்றது பார்த்தீங்களா, அது வந்து பாத்தீங்கன்னா இந்திய விடுதலை போராட்டத்துல அது ஒரு பகுதி, பகுதியோட போராட்டம் அது. அது உண்ணாவிரதம் இருப்பாரு, பேச மாட்டாராம், யார்கிட்டயும் பேச மாட்டாராம். ஒருத்தர் கம்முனுக்கும் அமைதியாக வந்துருப்பாராம். அது மௌன புரட்சி. அதுதான் சார் ஞாபகம் சொன்ன ஞாபகம் சார். வேற ஒன்றும் இல்லை சார். Thank you sir.
Thank you, thank you. இல்லை சார், நான் சொன்ன விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணி நீங்க லைஃப்பை மாத்தினா மட்டும்தான் மாற முடியும், இல்லைன்னா மாற முடியாது. எவ்வளோ விஷயம் இருக்கு. இதே வந்து ஔவையார் சொன்ன விஷயம்லாம் முருகருக்கு வந்து எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காரு ஔவையார். அந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து உள்ளடங்கி இருக்கு. ஆக்சுவலா இப்போ நான் சொன்ன விஷயம் வந்து நாராயணசாமி ஐயாவுக்கு நல்லா புரியும். நாராயணசாமி ஐயா, ஐயா இருக்கீங்களா? நாராயணசாமி ஐயா? சரி, ஓகே. இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன் சார். இப்போ ஸ்கூல்ல பசங்க படிக்கிறாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு பிரச்சனை நடக்குது. ஆப்போசிட் சைட்ல இருக்கிறவங்க டீச்சர் என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரை பிரிச்சுட்டு, எப்பா நீ சைலண்டா இது, நான் பிரச்சனையை முடிக்கிறேன்னா ஒன்ஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரை தனித்தனியா கூப்பிட்டு பேசினாருன்னா பிரச்சனை தெரியும். அவங்கள ஆசுவாசம் படுத்தி மௌனமா ஆக்கிறான் பேசுவாங்க. நம்ம பிரச்சனை டைவர்ஸ் எல்லாத்துக்குமே போற காரணம் என்ன, எல்லாமே நம்ம ஒரு செகண்ட் நம்ம யோசிக்க மாட்டோம். அதுதான் விஷயம். அந்த ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சோம்னா லைஃப் எங்கேயோ போயிடும். பட் யார் அந்த ஒரு செகண்ட் யோசிக்கிறா? யாருமே யோசிக்கிறதே கிடையாது. யாருமே யோசிக்கிறதே கிடையாது. இந்த செகண்ட் வரைக்கும் யாருமே யோசிக்கிறது கிடையாது. கரெக்டுங்களா? அந்த ஒரு செகண்ட் நம்ம மௌனமா இருந்து நம்ம சாதிக்க வேண்டிய விஷயம் எவ்வளவோ சாதிக்கலாம். பட் ஆனா யாருமே சாதிக்கிறதே கிடையாது. அந்த ஒரு செகண்ட்ல நம்ம அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுக்கிறது தான் எல்லாத்துக்குமே பிரச்சனையா நிக்குது. பட் யாருமே எந்த விஷயத்தையுமே ஃபோக்கஸ் பண்றதே கிடையாது. தியானம் பண்றேன், யோகா பண்றேன், இதை பண்றேன், அதை பண்றேன், ஆனா மௌனமா இருக்க மாட்டேயப்பா. அதுதான்ப்பா பிரச்சனை இங்க. மௌன நிலைக்கு போனா மட்டும்தான் எல்லா விஷயத்துக்குமே மூன்றாம் கண் திறக்கும். அது யாரு புரிஞ்சுக்கிட்டா? யாருமே புரிஞ்சுக்கல. அதுதான் விஷயம். எவ்வளவு எவ்வளவோ சொல்றாங்க நம்ம சித்தர்கள் ஞானிகள் சொன்ன விஷயங்கள் வந்து எவ்வளவு எவ்வளவோ இருக்கு. யார் ஃபாலோ பண்றோம்? யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. ஃபாலோ பண்ணா மட்டும்தான் ரிசல்ட் இருக்கும். பட் யார் ஃபாலோ பண்றது? ஒரு ஆளாச்சும் ஃபாலோ பண்ண நான் ரிசல்ட் எடுத்தேன், கிடையவே கிடையாது. பட் எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, யாருமே ஃபாலோ பண்றது கிடையாது. அதுதான் விஷயம். ஆக்சுவலா வந்து எனக்கு சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து நான் சொல்லிட்டேன். பட் நீங்க என்ன பேசணும் அப்படின்னா பேசலாம், நான் முடிச்சுக்கலாம். பரமானந்தம் சார், நீங்க என்ன சொல்ல வரீங்களா?
கூப்பிட்டீங்களா சார்? சொல்லுங்க சார்.
நீங்க என்ன சொல்ல வரீங்களா?
இல்லை, ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். நீங்கள் சொல்றீங்க, சொல்லுங்க சார்.
ம், சரி, ஓகே. அதுதான் சார். இப்போ நம்ம சொல்ல வேண்டிய விஷயத்த வந்து இப்போ நான் சொன்னதை எல்லாமே யோசிச்சு பாருங்க. யோசிச்சு லைஃப்ல வந்து ஓரளவுக்கு அப்படியே ஸ்மூத்தா எடுத்துட்டு போக பாருங்க. எடுத்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேங்களா? எதுவுமே நம்ம டிராவல் ஜேர்னி பண்ணாம எதுவுமே நம்ம லைஃப்பை வந்து ஜேர்னியா எடுத்துட்டு போனா மட்டும்தான் பிரச்சனைக்கான சொல்யூஷன் கிடைக்கும். எதுவுமே நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், எதுவுமே நான் செய்ய மாட்டேன், எதுவுமே நான் கேட்க மாட்டேன், பட் எல்லாமே நான் இது பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா எதுவுமே எந்த சக்சஸ் எதுவுமே இருக்காது.
நான் ஆணித்தரமாக அடித்து சொல்ல முடியும். வாழ்க்கையில ஃபாலோ பண்றதுக்கு 1000 வழி இருக்கு. பட் நம்ம செய்யற விஷயங்கள் எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு. அதுதான் பிரச்சனை. எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம இருக்கு. பிரயோஜனப்படுற விஷயத்த யோசிங்க, லைஃப்பை ரன் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனைகளை வந்து தவிர்க்க பாருங்க. பிரச்சனை வருதா ஒரு செகண்ட் சைலண்டா வந்து யோசிச்சீங்கன்னா இருக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே சொல்யூஷன் கிடைக்கும். பட் நீங்க பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாம அப்படியே விட்டுட்டு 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 பெருசாக்கிக்காதீங்க. அதுதான் நான் சொல்ல வந்த விஷயம். எனக்கு தெரிஞ்ச அளவுல இன்னைக்கு வந்து நான் கொடுத்துருக்கேன். பட் எதுவுமே ரெடி பண்ணலை. பட் இன்னைக்கு கோவில் பள்ளியறை பூஜை அது இதுன்னு கொஞ்சம் பயங்கர என்கேஜ் ஆனேன் ஆக்சுவலா. அதனால எனக்கு தெரிஞ்ச அளவு எனக்கு ஸ்பீச் பண்ணியிருக்கேன். தவறாக இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. முடிச்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். நன்றிங்க சார். ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கிறேன்.
நன்றி சார். நன்றி நன்றி பாலகிருஷ்ணன் சார்.
நீங்க என்ன பேசுறதுன்னா பேசலாம், நான் முடிச்சுக்கலாம். Narayanasamy sir, Narayanasamy sir, sir இருக்கீங்களா? சரி, ஓகே. அவர் ஏதோ பிஸியா இருக்காருன்னு நினைக்கிறேன். நம்ம ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிக்கலாம், முடிச்சுக்கலாம். நன்றி.